Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நீங்கள் ஆவலுடன் நடப்பிப்பவைகள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. தியானம். திவ்ய சாயலிலே வளர்ந்து பெருகும்படிக்கு அழைக்கப்பட்ட என் வாழ்வு சரியான பாதையிலே போகின்றதா என்று எப்படி அறிந்து கொள்வது? நாம் நம் நிலைமையை ஆராய்ந்து அறிந்து கொள்ளக்கூடிய சில வழிகளை இன்று ஆராய்ந்து பார்ப்போம். நாளாந்த வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டிய கடமைகள் உண்டு. எடுத்துக்காட்டாக கல்வி, வேலை, குடும்பத்தை கவனிப்பது என்று பல காரியங்களை விரும்பியோ விரும்பாமலோ தினமும் நாம் செய்து வருகின்றோம். ஏனெனில் சில கடமைகளை நாம் தவிர்த்து கொள்ள முடியாது. அதைவிட நாம் இரவிலே இளைப்பாற வேண்டிய நேரம் உண்டு. அவைகள் போக மிகுதியான நேரங்களிலே நீங்கள் மனதார விரும்பி செய்யும் பொழுதுபோக்குகள் என்ன? அவற்றுள் ஐந்து காரியங்களை பட்டியற்படுத்திக் கொள்ளுங்கள். என்னதான் நடந்தாலும் நான் எப்படியும் செய்து முடிப்பேன் என்று ஆவலோடு நடப்பிக்கும் முதல் மூன்று காரியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டாக நண்பர்களோடு பேசிக்கொள்வது, ஊடகங்களிலே வரும் சுவாரஸ்யமான காரியங்களை பார்ப்பது, குறித்த நாளிலே நடக்கவிருக்கும் விளையாட்டுப் போட்டிகளை தொலைக்காட்சியில் பார்ப்பது போன்ற உங்கள் மனதில் சலித்து போகாத விருப்பங்களை பட்டியல் படுத்துங்கள். அவற்றுள் வேத வாசிப்பும் ஜெபமும் எங்கே இருக்கின்றது என்று உண்மையாய் ஆராய்ந்து பாருங்கள். சிலர் அது முதலிடம் என்று காலையில் எழுந்தவுடனே அதை செய்து விடுவோம் என்று கூறிக்கொள்வார்கள். நல்லது. அப்படியானால் காலையிலே எழுந்து அவற்றை கடமையாக செய்கின்றீர்களா அல்லது மன வாஞ்சையோடு செய்கின்றீர்களா? இரவு விருந்திற்கு ஒருவருடைய வீட்டிற்கு செல்லும் போது நான் நேரத்தோடு சென்று உறங்கி காலையிலே எழுந்து என் ஆத்தும நேசரோடு நேரத்தை செலவிட வேண்டுமென்ற வாஞ்சை உண்டா? அப்படி இல்லை என்றால் பரலோகத்திலிருந்து நன்மையானவற்றை நமக்கு தருகின்ற பரம பிதாவினிடத்தில் கேளுங்கள். துணையாளராகிய தூய ஆவியானவரின் துணையை நாடுங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமானவைகளை வாஞ்சியோடு நடப்பிக்க உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசுவின் சாயலில் வளர என்னை வேறு பிரித்த தேவனே, நீரே என் ஆத்தும நேசர் என்று நான் மனதார கூறும்படிக்கு உம்மை குறித்த வாஞ்சை என் வாழ்விலே பெருகுவதாக இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீங்கள் ஆவலுடன் நடப்பிப்பவைகள். நீங்கள் ஆவலுடன் நடப்பிப்பவைகள்.